மலையாளத்தை தொடர்ந்து உஷாராகும் தமிழ் திரை உலகம். பாலியல் வன்முறையில் ஈடுபட்டால் சினிமாவில் பணியாற்ற ஐந்து ஆண்டுகள் தடை, தென்னிந்திய நடிகர் சங்கம் அறிவிப்பு. இது நாங்கள் வெறும் தடை தானே? பாலியல் வன்முறை என்பது ஜெயிலில் இல்லைங்க போடணும். சரி, அப்புறம் அதை விட்டுருங்க. அந்த காலத்தில் இந்த எம்ஆர் ராதா அப்புறம் ஜெமினி கணேசன் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட குழந்தைங்க சில போயிட்டு நான் தான் உங்கள் மகன் சொல்லுமா, ஆ அப்படி அந்த அளவுக்கு தான் சினிமா. ரைட்டா? சினிமா ஒரு அருமையான ஆயுதம். அதில் நல்ல கருத்துக்களை போய் மக்களுக்கு சொல்லணுமே தவிர இந்த மாதிரி அசிங்கத்தை சொல்லக்கூடாது. எல்லா துறையிலேயும் பாலியல் இருக்குது. எவ்வளோ காய்மறைவு, அம்மா இலைமறைவு காய்மறைவு, அது குழந்தைங்களை சிறுவர்களை போய் சேரக்கூடாது, ரொம்ப கௌரவமாக நடந்துக்கிறாங்க. ஆனால் இந்த சினிமா துறை தான் ரொம்ப ரொம்ப கேவலம். சினிமாவே இருக்கக்கூடாதுங்க. அது அழிச்சு ஒழிச்சு துவம்சம் பண்ணுங்க அரசாங்கமே. மேலை நாடுகளில் பாருங்கள், நிறைய நாடுகளில் சினிமா கிடையாது. சினிமா மிகப்பெரிய ஒரு கெட்ட தொழில். அந்த தொழிலை நிலைக்க விடாதீங்க. அதனால் வரக்கூடிய வருமானம்லாம் வேண்டாம். சிங்கப்பூரில் பிரதமர் மோடி அரசு முறை பயணமாக பிரதமர் மோடி நேற்று சிங்கப்பூருக்கு சென்றார். அவருக்கு இந்திய வம்சாவளியினர் மேலதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பிரதமர் மோடி மேலும் வாசித்து அனைவரையும் மகிழ்வித்த காட்சி. நல்ல விஷயம். ஆமாம், ஏன்னா இப்போ பதினேழு பதினேழாம் தேதி தான், செப்டம்பர் பதினேழாம் தேதி தானுங்களா உங்களுக்கு பிறந்த நாள். அன்றைக்கி நீங்கள் ரிட்டையர்ட் ஆகணுமே, எழுபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு, அடுத்தது யார் வர போகிறாங்கன்னு தெரில. பத்து லட்சம் இருபது லட்சம் சொல்லிட்டு ட்ரெஸ் போட்டுன்னு அவங்களும் அவங்களோட கொஞ்சம் சொல்லுங்கள், போகும்போது ரிட்டையர்ட் ஆகிறீங்க போகும்போது சொல்லிட்டு போய் பாவம்னா அந்த ஏழைங்க அவங்க கிட்ட இந்த ஆமாம் அவங்களுக்கு இந்த பிரியாணி குவார்டர் கீட்டர்லாம் கொடுத்து கெடுத்து ஓட்டு வாங்கி நாட்டை நாசம் இருக்குன்னு நல்லா பண்ணிட்டீங்க, அவனா ஒடுங்கடா பொழைச்சிட்டு போட்டுன்னு கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. பா இயேசுநாதரே, அந்தி கிறிஸ்துவே, எங்கப்பா இருக்கிறீங்க, கொஞ்சம் வாங்கப்பா. கோயில்கள் வந்து கொடியவர்களின் கூடாரமாகி விட்டது. சாமி கண்ணை மூடிக்கிட்டான், காதை மூடிட்டான், வாயை மூடிட்டான். கொஞ்சம் ஏழைகளை காப்பாற்றுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா, please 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 please. சிகாகோவில் சைக்கிள் ஓட்டிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஓ சூப்பர். மாலையின் அமைதி புதிய கனவுகளுக்கு களம் அமைக்கிறது. ஐயோ, இது நாங்கள் பகல் கனவே பலிக்காதுன்னு வாங்கி ஒரு வாரம் மாலையின் அமைதி புதிய கனவுகளுக்கு களம் அளிக்கிறது. மாலை கனவு, காலை கனவு, ராத்திரி கனவுலாம் வந்து வேலைக்கு ஆகாது. நல்ல கனவுகள், கடவுளின் நன்கொடை கனவு. எனக்கெல்லாம் கனவுல வர்றது எங்கெங்கேயோ நடந்துனுக்குது, புரியுதுங்களா? நாம் எப்போது சென்னையில் சைக்கிளில் செல்வது ராகுல் காந்திக்கு? What mister ராகுல் காந்தி, என்ன கேள்வி கேட்டு விட்டீர்கள் மிஸ்டர் ராகுல் காந்தி? என்ன கேள்வி கேட்டு விட்டீர்கள்? சென்னையில் சைக்கிள் எப்படி செல்ல முடியும்? போட்டில் சொல்லலாம். Boat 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 B O A T boat. முழுக தெலுங்கானா ஆந்திராவில் போட்டு. அப்படி இங்கே மாத்திரம் என்னத்த காட்டு போட்டு, போட்டில் போகலாம் வாங்க நீங்களும். ஆ எல்லாம் சேர்ந்து போகலாம் போட்டில். விக்கிரவாண்டியில் இருபத்தி மூணாம் தேதி தமிழக வெற்றி கழக மாநாடு திட்டமிட்டபடி நடைபெறும். புஷி ஆனந்த் தகவல். மிஸ்டர் புஸ்ஸி ஆனந்த்.
நீங்களாவது மிஸ்டர் விஜய் கிட்ட சொல்லக்கூடாதா? இந்த மைக் வச்சுட்டு பேட்டி எடுப்பாங்கல்ல, அதாங்க இந்த மீடியாக்காரங்க, இந்த மலேசியா, சிங்கப்பூர், சலோன் ரீசெண்ட்லியில் நான் பார்த்தேன், எல்லாம் கேட்குறாங்க விஜய் அரசியலுக்கு வரலாமா? எல்லாரும் அவங்க ரசிகர்கள் சொல்கிறாங்க, நோ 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 நோ, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், கடைசி வரைக்கும் அவர் நடிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அவர்கிட்ட சொல்லக்கூடாதா? கஷ்டப்பட்டு இல்லை கோடிக்கணக்கான பணத்தை கொண்டு வந்து, ஏங்க இவனுங்க இந்த நம்ம ஆளுங்க இது பாருங்க, காசு வாங்காமல் கோட்டரு குடிக்காமல் பிரியாணி ஒட்டே பண்ண மாட்டான். அறுபத்தி ஏழுலேருந்து நடக்குது, இன்றைக்கி நேற்று இல்லை. ஏங்க இப்போ இருக்குது நல்லா உழைச்சி கஷ்டப்பட்டு ரத்தத்தை சிந்தி சம்பாரித்த பணத்தை வந்து இந்த பாருங்க, பெரம்பெடுத்தா பேயாடும், கோல்டு எடுத்தால் குரங்காட்டும். இவனுங்களை கன் எடுத்து சுடணும். சுடுவார் அவர் சினிமாவில், சினிமாவில் சுட்ட மாதிரி சுடுவார். சிறப்பு பொது பிரிவு கலந்தாய்வு நிறைவு. இன்ஜினியரிங் படிப்பில் ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்றாயிரம் இடங்கள் நிரம்பின. துணை கலந்தாய்வு நாளை தொடங்குகிறது. ஐயோ அந்த கிறிஸ்து இயேசுநாதரே எங்கே இருக்கீங்க? ம் இந்த நார்த்து சென்னை இருக்குதுல்ல, அங்கே அந்த தலை மேலே வந்து மத்தியானம் பார்த்தா கிழவிங்க ஒரு கூடை தூக்கின்னு வரும். அப்படியே உக்காரோம். இப்போ அதை வந்து சுற்றி ஒரு பத்து பேர் உக்காரோம். உருண்டை பிடிச்சி அப்படியே ஒருத்தவன் ஒருத்தன் கையிலையா கொடுக்கும். அதாங்க ஸ்விக்கி சொமாட்டோ. அவன் ஏற்கனவே ஒரு ஒரு கோடி இன்ஜினியர் படிச்சுட்டு இந்த ஸ்விக்கி சொமாட்டோவில் தான் சோறு தூக்கின்னு போயின்னு வந்துன்னு இருக்கிறான். நான் சொன்னேன், அந்த கிழவி நார்த்து சென்னையில் உருண்டை ஊட்டி சோறு கொடுக்குமே அந்த வேலை செய்யலாம். படித்து புட்டு செய்கிற வேலையா அது? படித்தவன் போய் இந்த மாதிரி வேலை செய்யலாமாங்க? சோறு தூக்குற வேலை, சரவணா ஹாஸ்டலில் வேலை, படிப்புக்கு அவன் கொடுக்குற மரியாதை அது. சமரசம் இன்றி பணியாற்ற வேண்டும். பருவமழை முன்னேற்பாடு பணிகளில் தொய்வு ஏற்படுத்தக்கூடாது. அதிகாரிகளுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுரை. அற்புதமான விஷயம். ஒரு குரம்பு, ஒரு பெரம்பு பெரம்பு எடுத்து பெரம்பு இல்லை, அந்த பெரம்பு எடுத்தால் பேயாடும், ஆமாம், கொம்பு எடுத்தால் குரங்காடுவானுங்க, ஆடு சொல்லுவாங்கப்பா. அந்த மாதிரி பெரம்பு எடுத்து பின்னு பின்னு பின்னுங்க. ஏன்னா அவங்க ஜாதி மதம் அதெல்லாம் எல்லாம் பேசுவான், எல்லாம் பேசுவான். அதிமுக வந்து ஓடியாந்தவனுங்க எல்லாரும், இப்போ உங்ககிட்ட இருக்கிறவங்க எல்லாரும் புரியுதுங்களா? கட்சி விட்டு கட்சி மாற குரங்கு ஈனம். அதனால பரம்பு தான் இவங்களுக்கு சரி. ஒழுங்காக சொல்லுங்கள். அதுவும் அந்த பக்கம் வேளச்சேரி, பள்ளிக்கரணை, கோவிலாம்பாக்கம், அந்த கோவளம் என்பதே ஒரு நீர்பிடிப்பு ஏரியா. நானூறு மைல் தொலைவு கொண்ட, சாரி நானூறு இல்லை நாற்பது மைல் தொலைவு கொண்ட அப்பேற்பட்ட ஒரு இடம் இப்பொழுது நானூறு ஏக்கராக மாறி போச்சு. சதுப்பு நிலம் கடலுக்குள்ளே போகுது, நீருக்குள்ளே போக போகுது, தண்ணிக்குள்ளே போக போகுது. அங்கே அனுப்பி வைங்க இவங்களை. அமிர்த சரஸ். பஞ்சாபில் அரசு ஆஸ்பத்திரியில் பெண் டாக்டருக்கு பாலியல் தொல்லை. ஐயோ ஐயோ கர்மா, உள்ளெல்லாம் போய் படிக்க முடியாது. வேணாம், நீ இந்த பேப்பர் அங்கே எங்கேயா இப்போ வாங்கி போய் படிச்சிங்க. ஆ திருந்தவே மாட்டானுங்களா இவனுங்க. ஏங்க டிவியில் அந்த குரோம் உள்ள குரோம் இருக்குதுல்ல, குரோமே போயிட்டு தெரிஞ்சோ தெரியாமலே மூணு எக்ஸு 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 தட்டா உலகத்தில் இருக்கிற எப்பேற்பட்ட அழகுகள், எப்பேற்பட்ட தேவதைகள், எப்பேற்பட்ட ரதம், என்ன அழகு உடல் சம அப்படியே விளையாடுற ஆளுங்க, அப்படியே பார்த்துக்கினே தூங்குறேன் நான். சின்ன பசங்க அஞ்சு வயசு பசங்களாம் கூட பார்க்குது. அப்படி பா அப்படிலாம் பார்த்து பார்த்து கூட கர்மாந்திரம் முடிச்சு எப்படியாவது பாலியல் தொல்லையில் ஈடுபடுறான். எப்பேற்பட்ட அழகுகள், சும்மா எல்லா நாட்டுக்காரியும் அப்படியே துணி இல்லாமல் செம்மையாக இருக்கிறா, கர்மம் முடிச்சிடும். அதை பார்த்து போயான்டா, ஏன்டா இந்த மாதிரி பாலியல் தொல்லை மயிர் தொல்லை பண்ணிக்குவீங்க, போக சொல்கிறான் அதுன்றான், அவனுங்களை சொல்ல மாட்றானுங்களே எந்த கவர்மெண்ட்லேயும். ஓகே வியூவர்ஸ், டைம் ஆகுது. ஐம்பத்தெட்டு செகண்ட்ஸ் கூட யாரும் நியூஸ் கேட்க மாட்றாங்க. கேட்டால் வல்லரசுன்றாங்க, வளர்ச்சி நாடுன்றாங்க. ஏங்க ஒரு ஊரில் ஒரு பத்து செகண்ட்ஸு கூட நியூஸும் படிக்கலை கேட்கல, அப்புறம் எப்படிங்க அது வல்லரசாகும்? அது எப்படிங்க வந்து வளர்ச்சி நாடாகும்? என்னத்தங்க சொல்கிறது, கேவலமான ஒரு ஊரில் பிறந்துட்டோம், சாவர வரைக்கும் வாழ்ந்து தானே ஆகணும். சரி, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி விஷயத்தை அப்படியே படித்து விட்டு போயிடலாம். செம்மையெல்லாம் சூப்பராக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, அட்ஜஸ்ட்மெண்ட்டு செய்து வரும் பட வாய்ப்பு தேவையில்லை. சனம் ஷெட்டி வேண்டாம் வேண்டாம், அட்ஜஸ்ட் பண்ண வேணாம், இந்த மாதிரி போஸ்ட் கொடுங்க, ராத்திரி தூங்குறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். அப்புறம் தாம்பரத்தில் ரயில்வே ஊழியர்களை தாக்கி பணம் பறித்த போலீஸ்காராங்க. அப்புறம் டெல்லியில் பாருங்கள் சம்பவம், ஐந்து வயது சிறுவன் பலாத்காரம், போலீஸ் நிலையம் முற்றுகை, துணை இராணுவம் குவிப்பு. எவ்வளோ கேவலமாக இருக்குது பார்த்தீங்களா. இதே பழைய விஷயம் தாங்க, நூறு வருஷமாக கள்ளக்காதல், மயிர் காதல், ஊசி கடத்தல், அப்புறம் வந்து ஏர்போர்ட்டில் வந்து தங்கம் பறிமுதல், இதே தான் பழைய சோறு. வேணாம், விட்டுடலாமா? ம் அன்பானவர்களே, வியூவர்ஸ், ஆமாம், உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் ஆமாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் இயற்கை நினைக்கும். எப்படி இயற்கை இருக்கு இல்லையா, நிலம், நீர், காற்று, ஆகாயம், நீர், இந்த அந்த அது அப்படி தான் இன்ன வரைக்கும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாருக்கும் காற்றை கொடுக்கறது, எல்லாருக்கும் ஆமாம் நிலத்தை கொடுத்து தாங்கி தூங்கி தாங்கி தாங்கிக்குது, எவ்வளோ சமய தாங்குது இந்த பூமி. ஆனால் மனித நன்றி கட்ட நாய்கள் இயற்கையை சீண்டி விட்டு இயற்கையை நாசம் பண்ணி இன்றைக்கி பேரிடர்கள் வருவதற்கு காரணமாக இருந்து விட்டார்கள். இருந்தாலும் என்னை போன்று நான் செத்து போனாலும் இன்னொருத்தவன் இந்த இடத்துக்கு வருவான். ஆனால் அயோக்கியன் செத்து போயிட்டா அதோடு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. அவன் கார், பங்களோ, கிங்களோ, லொட்டு லொசுக்கெல்லாம் கண்ணு எதிர்க்கவே பறிக்கப்படும், கண் எதிர்க்கவே வெள்ளத்தில் போகும். அதுதான் வரப்போகுது. ஸோ நான் சொல்ல வர ஒரே ஒரு பாவ மன்னிப்பு, பாவத்தின் சபலமாக. அன்பானவர்களே, எல்லோருக்கும் எல்லோரும் உள்ள ஜீவராசியெல்லாம் கூட மிருகங்கள் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கூட கனவுகள் வரும் என்கிறார்கள். ஸோ ஆமாம், கனவின் பலன் உங்களுக்கு வந்து கனவுகள் கண்டிப்பாக தோன்றும். ஏன்னா கனவுகளை வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. எல்லா கனவும் பலி ப பலிக்காது. சில நல்ல உள்ளங்களின் கனவுகள் பலிக்கும். அப்படி உங்களுக்கு வந்து ஏன்னா இப்போ ஏற்கனவே இப்போ எனக்கு ஏற்படுற கனவுகள் எல்லாமே அங்கங்கே அங்கங்கே பளிச்சுன்னு இருக்குது. எனக்கு வர்ற கனவு எல்லாமே நெகட்டிவ், அழியிற மாதிரி கனவுகள் தான் வரும். நல்ல கனவு எனக்கு இது வரைக்கும் வந்ததே இல்லை. ஒருவேளை உங்களுக்கு இந்த உலகம் பாதுகா பாதுகாக்கப்படுற மாதிரி, காப்பாற்றப்படுற மாதிரி, யாரோ எவராலோ இந்த உலகம் காப்பாற்றப்படுதுன்னா அப்படிப்பட்ட கனவுகள் தோன்றுது தோன்றினால் மக்களுக்கு சொல்லுங்கள். எல்லோரும் கருத்து சொல்லுங்கள். கருத்து சொல்வதற்காக தான் நம்ம பிறந்திருக்கோம், காப்பாற்றுவதற்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனால் உங்களுக்கு கனவுகள் அந்த மாதிரி வித்தியாசமான கனவுகள் தோன்றினா மக்களுக்கு சொல்லுங்கள். பிளாட்ஃபார்மில் பிளாட்ஃபார்முக்கு வாங்க, எல்லாத்தையுமே சொல்லுங்கள்.